V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். உலகில் அமைதி, அன்பு, நீதி, நேர்மை பரவிட இறையருளை வேண்டுவோம். பேராசிரியர் KM Kader Mohideen தியாகத் திருநாள் வாழ்த்து. சென்னை, ஜூன் 6. உலகில் அமைதி, அன்பு, நீதி, நேர்மை பரவிட இறையருளை வேண்டுவோம் என்று இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் KM Kader Mohideen Bakrid வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கை வருமாறு: முஸ்லிம்களின் இரு பெரும் பண்டிகைகளில் ஈதுல் அஸ்ஹா என்னும் பக்ரீத் பெருநாள் தியாகத் திருநாள் என்று போற்றப்படுகிறது. உலகில் உள்ள 193 நாடுகளில் இருந்தும் முஸ்லிம்கள் புனித ஹஜ் பயணத்தை மேற்கொண்டு மக்காவில் உள்ள காபத்துல்லாவை வலம் வந்து அரஃபாத் வெட்டவெளி பெருவழியில் கூடி தனியாகவும் சேர்ந்தும் இறைவனை தொழுது அழுது பிரார்த்தனை புரிவதே ஹஜ் பெருநாளின் தலையாய கடமையாகும். அத்துடன் இணைந்ததே குர்பானி என்னும் ஆடு ஒட்டகம் அறுத்து பலியிட்டு ஏழைகளுக்கு விநியோகம் செய்யும் மார்க்க பழக்கம். உலகம் முழுவதும் ஒரே இடத்தில் புனித ஹாஜிகள் ஒன்று கூடுவதைத்தான் உலக மானிடரின் பாராளுமன்றம் என்று அழைக்கின்றனர். புனித ஹஜ் தினத்தில் அரஃபா மைதானத்தில் கூடுவோர் மத்தியில் நடைபெறும் இறை வேட்டல் துவா பிரார்த்தனை இந்த ஆண்டு ஹிந்தி, உருது, தமிழ், மலையாளம் என்று 34 உலக மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளன. இது 6/6/2025 வெள்ளிக்கிழமை நடந்திருக்கிறது. அடுத்த நாளாகிய இன்று உலகில் வாழும் முஸ்லிம்கள் ஹஜ் பெருநாளை கொண்டாடி மகிழ்கின்றனர். தியாக திருநாளில் இதயங்களை திறந்து எதையும் கொஞ்சம் நேரம் மறந்து சர்வ வல்லமையுள்ள ஏக நாயனிடம் பிரார்த்திப்போம். வாழும் உலகில் நாளும் தீமைகள் பெருகி வருகிறது, நல்லவர்களின் எண்ணிக்கை அருகி வருகிறது என்று கவலை கொள்ளும் மக்கள் பரவலாகி வருகின்றனர். இத்தகைய சூழ்நிலைக்குள் அகப்பட்டு கொண்டிருக்கும் உலகில் அமைதியும் அன்பும் பாசமும் பரிவும் பரோபகாரமும் நீதியும் நேர்மையும் எங்கும் பரவிட இறை அருளை வேண்டுவோம். நல்லவர் வாழும் உலகம் நாள்தோறும் வளர வாழ்த்துவோம். இவ்வாறு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி. நாமும் இந்த வீடியோ மூலமாக உலகில் உள்ள பல நாடுகளில் இன்று ஈத் கொண்டாடி கொண்டிருக்கும் அனைவருக்கும் நம்முடைய ஈதுல் அஸ்ஹா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். குல்லு ஆம் வாந்தும் பிகைர். நன்றி.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।